பாசைய <laughs> <laughs> ஹலோ சார் வணக்கங்க சார் நேரு நீர் நேற்று அரசுல நீங்க வர முடியலைன்னு வர முடியலன்னு சொன்னாலே இன்னைக்கு வரலாங்களா உங்களை சூழல் சார் நீ வந்தாலும் வராது ஆகும் வைப் மொத்தம் சரியா அஹ் கெடுஜியா திருவியா கெடுஜியா ஒரு

வெட்கம் அல்ல உங்களுக்கு எல்லாம் சொல்லிக்கிறதுக்கு தெரியாம பேசியிருப்பாங்கங்கிறீங்க நீங்க தான் முதல் குற்றவாளி ஆமா பேசுனது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல என்ன ஆய்வாளர் நீங்க மைக்ல பதில் சொல்றீங்களா நேர்ல வந்து நிக்க வைக்கவா எடுப்பிடி பேசிட்டு சார் ரிசீப் பண்ணிட்டேங்க சார் பேஷண்ட் சார் நான் வேன் பண்ணிடுறேங்க சார் உடனே அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் அப்ப இருக்கு உங்களுக்கு எஸ்பி ஆபீஸ் உடனே அந்த அம்மா ரேஞ்ச் வியர் அனுப்புங்க ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும் இங்க பெட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன் அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம் கன்னியாகுமரி தருமபுரிக்கு போவாங்க அந்த அம்மா உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு வாங்க ஆர்டர் வரும்